எந்தொரு நேரத்திலும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து விடாதே, பேராசையான வாழ்க்கையை வாழ பழகிவிடாதே. அது ஒரு வறுமை, அது ஒரு ஏழ்மை, அது உன்னை வறுமையின் பால் இழுத்துச் செல்லும், இழிவின் பால் உன்னை இழுத்துச் செல்லும். சில சில சமயம் எது உன்னிடத்தில் இருக்கின்றதோ அதை கொண்டு நீ போதுமாக்கிக் கொள். இந்த உலகத்தில் உன்னை விட பெரிய ஒரு செல்வந்தன் யாரும் இருக்க மாட்டார். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நிறைய பேரோட ஒரு கவலையாக இருந்து கொண்டிருக்குது, ஏண்ட கடன் எப்படி நீங்கிடும், இதுக்கு என்ன வழி என்று தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், மார்க்கம் அழகான வழிகளை துஆக்களை காட்டி தந்திருக்குது. இந்த துஆக்களை ஓதிக்கோங்க. என்ன துஆண்டா, அருமையான ஏழு துஆக்கள். இந்த துஆவை ஓதுறது மூலமாக அல்லாஹு தாலா மலை போன்று கடன் இருந்தாலும் அதை நீக்கி வைப்பான். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதை அல்லாஹு தாலா சீராக்கி கொடுப்பான். அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு கடன் இருக்குது, அந்த கடனை கெட்டுறதுக்கு அவர்கிட்ட வசதி இருந்தும் மனசு போவதில்லை அந்த கடனை கெட்டுறதுக்கு. இந்த மனசையும் அல்லாஹு தாலா கொடுப்பான் இந்த ஏழு துஆக்களையும் ஓதுறதால. இந்த துஆக்களை எப்படியான முறையில் ஓதணும், இந்த துஆ என்ன என்ற விஷயமெல்லாம் கீழே இருக்கக்கூடிய ஒரு ப்ளே பட்டன் ஒண்டிக்கு சின்னதா இதை கிளிக் பண்ணி கட்டாயமாக பார்த்துக்கோங்க.